தூக்கம் சரியா வரமாட்டேங்குது, வேர்த்து கொட்டுது, ஹாட் ஃபிளாஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு உடம்பெல்லாம் சூடாகிற மாதிரி ஒரு ஹாட் ஃபிளாஷஸ் சிம்டம்ஸ் வருது. பீரியட்ஸ்லாம் ஒழுங்கா வரமாட்டேங்குது. அதாவது 40 வயசுல இருந்து 51 வயசுக்குள்ள சில சமயம் பீரியட்ஸ் தள்ளி போகலாம், 6 மாசம் கூட தள்ளி போகலாம். தள்ளி போய் திடீர்னு ஒரு நாள் பீரியட்ஸ் வரலாம். இல்ல ஷார்ட் சைக்கிள்ல 28 நாள் சைக்கிளுக்கு பதிலாக 20 நாள் சைக்கிள், 15 நாள் சைக்கிள்னு ஷார்ட் பீரியட் மாதவிடாய் நடக்கலாம். உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கலாம். இவ்வளவு நாள் உங்க இதயத்தை பாதுகாத்த அந்த ஈஸ்ட்ரோஜன் இல்லாததுனால இப்போ இதயத்துல வந்து கொழுப்பு படிகிறது அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். முடியெல்லாம் சன்னமாகி ஆரோக்கியத்தை இழந்து கொட்டலாம். தோள்கள் வறண்டு போய் அந்த வயதான தோற்றம் வர ஆரம்பிக்கிறது 51 வயசை தாண்டினதுக்கு அப்புறம் தான். மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம்லாம் வந்து சிறுநீரை அடக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன் கஷ்டமா இருக்கும்னா, அந்த சிறுநீர் போற அந்த டியூப் இருக்கு பாத்தீங்களா, அந்த டியூபை சுத்தி இருக்கக்கூடிய அந்த தசைகள், பெல்விக் ஃப்ளோர் மசில்லாம் வீக் ஆயிடும். அது மட்டும் இல்லாம நம்மளோட மனநிலை ரொம்ப இரிட்டேட் ஆகும், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவோம். ஆவரேஜா ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் நிக்கிற காலம் வயது அப்படிங்கிறது 51 வயசு, அதனால 51 சொன்னேன். பட் கூட குறைச்சி இருக்கலாம்.